தமிழ் வானிலை செய்திகள் கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம தெரியப்படுத்துகிறோம். ரொம்ப சந்தோஷமான ஒரு நாட்களுக்குள்ள நம்ம வந்திருக்கிறோம். புத்தாண்டு நாட்கள்ல நிறைய மாவட்டங்களில் வானம் மேகமூட்டமும் பனிப்பொழிவும் இருந்தாலும் சில மாவட்டங்கள்ல மழையோட தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். சில மாவட்டத்துல சாரல் மழை, சில மாவட்டங்கள்ல கனமழை, ஒரு சில மாவட்டங்களில் வானம் மேகமூட்டம் மற்றும் பனிப்பொழிவோட இந்த புத்தாண்டு வந்து தொடங்கியிருக்கு. ஆனா இது ஒரு ஆரம்பமாகவே பார்க்கப்படுது. மறுபடியும் புயல் வாய்ப்புகள் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய சூழ்நிலை நம்ம எதிர்பார்க்கப்படுது. அதை பத்தி நம்ம மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். நீங்க கடைசி வரைக்கும் கொஞ்சம் வானிலை அறிக்கையை கேளுங்க. மிக முக்கியமான ஒரு வானிலை அறிக்கை. ஏன்னா இது வரைக்கும் மழையை பார்த்துங்க, கனமழை, மிதமான மழை, சாரல் மழை, இப்படி மழையை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ மறுபடியும் ஒரு புயல் சின்னம் இலங்கைக்கு அருகே ஒரு புயல் சின்னம் உருவாக வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு தீவிர புயலாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. இது எந்த அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு பாதிப்பை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு நம்ம சொல்ல போறோம். அதனாலதான் நம்ம ஏன்னா அந்த பொங்கல் நாட்கள் முடிகிற வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா இந்த பொங்கல் நாட்கள் முடியும் வரைக்கும் கனமழை வந்து ரொம்ப தீவிரமாகவே காணப்படும். இனி வரும் நாட்களிலும் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏன்னா உருவாகக்கூடிய புதிய புயல் சின்னம் தமிழ்நாட்டை தாக்குச்சு அப்படின்னா மறுபடியும் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினத்துல வந்து பதிவாக ஆரம்பிச்சிரும். அதனாலதான் நம்ம வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உருவாகக்கூடிய புயல் சின்னங்களை நம்ம தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சரி, இன்றைக்கு நமக்கு மழை எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. ஏன்னா வரக்கூடிய புயல் சின்னங்கள் பத்தி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம பேசுவோம். சரி, இன்னைக்கு நமக்கு மழை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்தடுத்த மாவட்டங்கள் மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம கொடுக்க போகிறோம். என்னடா இது புத்தாண்டு அதுவுமா புயல் மழைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட மைண்ட் வாய்ஸ் நமக்கு கேட்குது. என்னங்க பண்றது, வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமா நமக்கு வந்து ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு ஆரம்பித்ததே ரொம்ப தாமதமாக தான் ஆரம்பிச்சது. நவம்பர் மாதம் முதல் வாரத்துல தான் வடகிழக்கு பருவமழையே அந்த பருவக்காற்றே ரொம்ப தீவிரமா இருந்துச்சு. பொதுவாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 20 நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஆனா நமக்கு கடந்த இந்த 2024வது வருஷத்துல வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறதே வந்து தாமதமாக தான் ஆரம்பிச்சது. அதனுடைய விளைவாக இப்போ பொங்கல் வரைக்கும் மழை பொழிவு தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாக போகிறது. அதனால உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் இன்னும் உறுதி ஆகலை. தமிழ்நாட்டுக்கு தான் வரும் அப்படிங்கிறது இன்னும் உறுதி ஆகலை. அதை உறுதிப்படுத்திட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு நம்ம தகவல் சொல்றோம். இதனால இப்போதைக்கு நமக்கு இருக்கக்கூடிய மழையை மட்டும் பார்த்துட்டு இன்றைய வானிலை அறிக்கையை நம்ம முடிக்க போகிறோம். தென் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். காற்றுடைய வேகம் ரொம்ப பலமா இருக்குங்க. இந்த மிதமானதுலேருந்து கனமழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே பல நாளாக சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி பக்கம் விட்டு விட்டு மழை இருக்கும். நாள் முழுவதும் கனமழை எதிர்பார்த்துடாதீங்க. கொஞ்ச நேரம் நமக்கு மழை இருக்கும், அப்புறம் ஓய்வு கொடுக்கும், வானம் மேகமூட்டமாக இருக்கும். மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழையாக இந்த தென் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மழை ஆங்காங்கே விட்டு விட்டு நமக்கு பதிவாக வாய்ப்பு இருக்கு.
தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நேரம் தான் மழை, ரொம்ப நேரம்லாம் மழை கிடையாது. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்ல ஒரு மழை கிடைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஓய்வு கொடுக்கும். மீண்டுமாக ஒரு அரை மணி நேரத்திற்கு ஒரு மழை வாய்ப்புகளாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக கடலோர மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இன்னொரு மகிழ்ச்சியான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நாளை முதல் தமிழ்நாடு இயல்பு நிலை திரும்ப போகுது. கிட்டத்தட்ட ஒரு 98% வந்து நார்மலாக நமக்கு வந்து மாறிடும். ஏன்னா ஏற்கனவே சென்னையிலேருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் மொத்தமாக மழை குறைஞ்சி போச்சு. நமக்கு மழை பெய்யறதே இந்த தென் மாவட்டத்தில் ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றும் மட்டும்தான் நமக்கு மழையே வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஆகவே நமக்கு மழை பெய்கிற பகுதிகள் கொஞ்சமாக இருந்தாலும் நல்ல ஒரு தீவிர மழையாக இன்று வரைக்கும் நமக்கு வந்து பதிவாக போகுது. நாளையிலிருந்து ஒரு 98% வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை தீவிரம் குறைஞ்சிரும். வரக்கூடிய ஜனவரி 3ஆம் தேதி முதல் எல்லா மாவட்டங்களிலும் பகல்ல நல்ல ஒரு சிறப்பான வெயில் வர ஆரம்பிச்சிடும். அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா மழை மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? வெயில் வந்தாலும் என்ன பண்ணணும், வெயிலும் நம்ம வந்து சொல்லிதான் ஆகணும். அதனால வெயிலுடைய தாக்கமும் வந்து கணிசமாக நமக்கு வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் வரக்கூடிய ஜனவரி 3க்கு அப்புறம். ஆகவே நமக்கு இந்த ராமநாதபுரம் மாவட்டங்கள், கன்னியாகுமரியில காற்றுடைய வேகம் ரொம்ப அதிகமா இருக்க போதுங்க. கிட்டத்தட்ட 50 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று பலமாக வீச போகுது. அதனால இந்த கடலோர பகுதிகளுக்கெல்லாம் போயிடாதீங்க. ராமநாதபுரம் கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி கடலோர பகுதிகள், புத்தாண்டு அதுவுமா நான் கன்னியாகுமரி பீச் போறேன் ப்ரோன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கு. கன்னியாகுமரியினுடைய கடலோர பகுதிகள், குமரி கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த குமரி கடலோர பக்கம்லாம் போயிடாதீங்க, கொஞ்சம் சேஃபா இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மழை பொழிவு குறைவாக தான் இருக்கும். கன்னியாகுமரியில வந்து கனமழை ரொம்ப குறைவா இருக்கு. ஆனால் காற்றுடைய வேகம் மட்டும் ரொம்ப அதிகமா இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். ஆனால் காற்றுடைய வேகமும் இங்கேயும் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். அடுத்ததான் நம்ம டெல்டா மாவட்டத்துக்கு வரலாம். சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை தான். இனிமே எச்சரிக்கை கொடுக்க மாட்டோம். நாகப்பட்டினத்துக்குலாம் இனிமே எச்சரிக்கை கொடுக்க முடியாது. அதே மாதிரி மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், அதே போல் மயிலாடுதுறை மாவட்டங்கள் மட்டும் இல்லை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமாகவே எச்சரிக்கை கொடுக்க முடியாது. இங்கே வந்து வான மேகமூட்டமும் லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும்தான் பதிவாக வாய்ப்புகள் இருக்குமே தவிர இயல்பு வாழ்க்கை முடங்கும் அளவிற்கு டெல்டாவில் வந்து மழை எதுவும் கிடையாது. அந்த கடலோர பகுதிகளை மட்டும் காற்றின் வேகம் சற்று கணிசமாக அதிகரித்து காணப்படும். 40 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த நாகப்பட்டினம் கடலோர பகுதிகளில் காற்றுடைய வேகம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆகவே டெல்டா மாவட்டத்தில் லேசானதுலேருந்து மிதமான மழையும், தென் மாவட்டத்தில் பகுதியாக கனமழையும், தென் மாவட்டங்கள் முழுவதுமாக காற்றுடைய வேகம் மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சற்று வலுவான காற்றாக வீசக்கூடும் நண்பர்களே. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க இந்த டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடியது வந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மழை வருமா? கண்டிப்பாக வரப்போகிறது கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, நீங்கள் எல்லாருமே ஒரு சேஃப் ஜோனில் இருக்கீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சென்னை முதல் கடலூர் வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வெயில் காணப்படும்.
மழை பொழிவு எதுவும் பெரிதளவில் இருக்காது. லேசான மழை வேணால் பகுதியாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி வந்து பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இந்த பகுதிகளில் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக உள் மாவட்டங்களிலும் பெரிதளவு கனமழை எதுவும் கிடையாது. உள் மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையுமாக காணப்படும். அடுத்ததாக நம்ம கரூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் இந்த பகுதிகளிலும் பனிப்பொழிவு மட்டுமே அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அதிக அளவு நமக்கு மழை எதுவும் இல்லை, பனிப்பொழிவே இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் மட்டும் கனமழை, மற்ற இடங்கள் தேனி மாவட்டங்கள் லேசானது முதல் மிதமான மழை. கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் கன்னியாகுமரியில் அதிக அளவு பனிப்பொழிவு, பகுதியாக லேசான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரும் பொங்கல் திருநாளிலும் கடலோர மாவட்டங்களில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதில் எச்சரிக்கை நம்ம மறுபடியும் இந்த நாகப்பட்டினத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் மறுபடியும் எச்சரிக்கையாக இருக்கணும். வரக்கூடிய ஜனவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஆபத்துகள் நெருங்கலாம் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. தமிழ்நாட்டை நோக்கி இன்னொரு ஆபத்து வரும் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் அது குறித்து நம்ம மிக தெளிவாக நம்ம பேசுகிறோம். ஏன்னா தற்போதைக்கு எதுவுமே நம்ம உறுதிப்படுத்த முடியாது. இன்னும் ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு இதை பத்தின மிக தெளிவான தகவல் உங்களுக்கு அறிவிக்கப்படும். வங்கக்கடலில் அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. இலங்கை கடலோர பகுதிகளில் அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு தமிழ்நாட்டுல வந்தா கூட கதை முடிஞ்சதுங்க. மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்குள்ள நம்ம போயிருவோம். அதனாலதான் நம்ம தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால எந்த புயலும் தமிழ்நாட்டுல வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா இலங்கை பக்கம் நிறைய இடங்கள்ல நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு வந்து மழை வந்து கொண்டே தான் இருக்க போகுது. இலங்கை கடலோர பகுதிகள், அதே மாதிரி நிறைய இடங்கள் வங்கக்கடல்லையுமே சரி, வங்கக்கடலிலும் புதிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் தொடர்ச்சியாக உருவாகக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இனி அடுத்து வரக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக விட்டு விட்டு லேசான மழை, மிதமான மழை இப்போதைக்கு இருந்தாலும் பொங்கல் நாட்கள்ல எந்த அளவுக்கு மழை இருக்க போகுதுங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அறிவித்து மிக தெளிவான வானிலை அறிக்கையும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. நிறைய பேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் நீங்க வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க நண்பர்களே.